சொல்லக்கூடாது.
அதாவது பனையூர் பண்ணையார் கட்சியும் பண்ணையார்
ஐயோ, ஓ ஆட்சியில் இருக்கவங்க தினம் பிச்சை எடுக்கிறாங்களா?
இல்ல இல்ல என்ன விமர்சனம் வருதுன்னா ஐயா
என்ன சார், நான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வார்த்தையை திருத்திக் கொள்ளுங்க. விஜய் இருக்கிற பணத்தை விட ஸ்டாலின் ஒரு குடும்பத்துல பணம் கம்மியா? யாருங்க பண்ண? உலக கோடி சொன்னா இருக்காங்களா இல்லையா? துபாய் ஏன் சார் மாசம் ஒரு தடவை போயிட்டு வர்றாரு? சொல்லுங்க துணை முதல் மந்திரி, அங்க என்ன இருக்கு சொல்லுங்க. சும்மா பண்ணையார் வார்த்தை ஜாலம் போடாதீங்க. ஏழை எளிய மக்கள் தெருவில் செத்துக்கிட்டு இருக்கான். நீங்க அவங்க எல்லாம் பண்ணையாரு, இவங்க எல்லாம் ஏழை எளிய கோயிலுக்கு முன்னால வந்து பிச்சை எடுத்தா சாப்பிட்டு இருக்காங்களா?
தெருவுக்கு வராங்களே, திரும்ப தெருவுக்கு வர, முதல் தெருவுக்கு வர, இவர் என்ன சார் ரோட்டுக்கே வர, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
என்ன வரட்டும். நான் திரும்பி நான் முதல்ல கேட்டா அதுக்கு பதிலே சொல்ல. ஆட்சியில் இருக்க வரணும், எதிர்கட்சிக்காரர் ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இவர் ஏன் துபாய்க்கு அடிக்கடி போனாரு? அதை கேட்ட சொல்லுங்க பதில். அங்க என்ன வச்சுட்டு வந்திருக்காரு? என்ன பாதுகாக்க போறாரு? தமிழ்நாட்டுக்கு முதலீடு இருக்க போனாரா
இது எப்படி தெரியுமா இருக்கு? எப்படி தெரியுமா இருக்கு? பிஜேபி காரரு ராகுல் காந்தி ஏங்க அடிக்கடி விளையாட்டு போயிட்டு வரான்னு கேக்குற மாதிரி இருக்கு. அப்படிதான் இருக்கு, அப்படிதாங்க இருக்கு.
சார்? நான் என்ன நான் ஒண்ணு, நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க. எதிர்கட்சிக்காரர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வேற சார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய பேர்வாடுகள் தான் பதில் சொல்லணும். இவர்கள் ஏன் வரல, ஏன் போறேங்கிறதா கேள்வி. நீங்க இதை கேட்கறீங்களா ஏன் நேரா போறேன்னு? கள்ளக்குறிச்சியில 69 பேர் செத்தாங்களா? இன்னைக்கு வரைக்கும் முதல் மந்திரி போயிருக்காரா? என்னைக்கா நீங்க கேட்டீங்களா எதை பேட்டியில? ஏன் இந்த ரெட்டை நிலைப்பாடு சொல்லுங்க, எனக்கு புரியலையே சார். நீங்க அதே இடத்துல கடந்த காலத்துல எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்தது யோசிச்சு பாருங்க. மத்திய புள்ளி அந்த கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜி, இதையாவது நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஒத்துக்கிறேன்.
அவரை பற்றி 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அதே கரூர்ல இன்றைய முதலமைச்சர் என்ன பேசினார் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க. தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஊழல் பேர்வழி வந்ததில்லை. இந்த ஊரையே மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருக்கிறார்கள். இவர்கள் கையில் விருப்பம் போல ஆட்டி படைக்கிறார்கள். இவரும் இவருடைய தம்பியும். இவர் கிட்ட கேட்டுக்கு இவர் கூட முதலமைச்சர் போட்டியில வர்றாருன்னு இருக்கு. இந்த தமிழ்நாடு உருப்படுமா? பேசினாரா இல்லையா? இப்ப அதே முதலமைச்சர் அதே கரூர் வந்துட்டு என்னுடைய உடன்பிறப்பு, பாசமிகு உடன்பிறப்பு, கோடு போட சொன்னால் ரோடே போடுகின்ற அற்புத ஆற்றல் மிகு தலைவன். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு படவே இல்லையா?
பட்டுச்சே, பட்டுச்சு.
பட்டுச்சா? ஆனா பரவாயில்லைங்க, உங்களுக்கு தெரியுதுங்க.
சோ ஒரு மனிதர் மாறவே கூடாதுங்கிறீங்க.
மாறக்கூடாது எங்க மாறி இருக்கிறான் தான் கேக்குறேன்.
எங்க மாறல நீங்க ஆதாரத்தை
மாறவே இல்லையா சொல்லுங்க. ஏங்க நான் லஞ்சம் வாங்கினேன்னு கோர்ட்லயே ஒத்துக்கிட்ட ஒரு ஆளு திரும்பி மந்திரியா இருந்தது தமிழ்நாட்டோட உலகத்துல எங்கேயாவது உண்டா? கோர்ட்ல போட்டு அபிடவிட் என்ன சொல்லுங்க? ஆமா உண்மைதான், ஆயிரக்கணக்கான பேர்ல பணம் வாங்கினேன், அதெல்லாம் திரும்பி கொடுத்துட்டேன், அபிடவிட் கொடுத்தது சார். அவருக்கு யோக்கிய முத்திரை விட்டு மந்திரி பதவி கொடுத்துட்டு அவர் என்ன திருந்திட்டாரு மாறிட்டாரு. உங்களுக்கே கூச்சமா இல்லையா? அதுக்கு என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
இல்ல, எந்த கோட்பாடு, கொள்கை, தத்துவம் இது எதை பற்றிய முழுமையான புரிதல் இல்லாத தவெக போன்ற விஜய் போன்ற ஆளுமை இல்ல சொல்லிடுறேன்.
நான் முன்னாலே அதுக்கு பதில் சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியல. எல்லாம் தெரிந்த நீங்கள் நாட்டை கொள்ளையடிக்கிறவனை விட எதுவுமே தெரியாத ஒரு முட்டாள் வர்றது இது. Nothing is better than nonsense.